அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் பத்தொன்பது கோட்டு கால் கட்டில் மேல் குத்துவிள மேல் மெத்தென்ற பஞ்ச சயணத்தின் மேலேறி கொத்தளர் பூங்குழல் நாப்பினை கொங்கை மேல் கொத்தளர் பூங்குழல் நாப்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் திரவாய் மைத்து கிடந்த மலர் மார்பவாய் திரவாய் மைத்தடம் கண்ணினாய் நீயுமனாலனை எத்தனை போதும் துயிலல ஒட்டாய்க எத்தனை ஏனும் எத்தனை ஏனும் பிரிவாற்றாய் ும் பிரிவாற்றாயில்லாயா தத்துவம் அன்று தகவலோரம் பாவாய் தத்துவம் அன்று தகவலோரியம் பாவாய குத்து விளக்கரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சுமெத்தையில் விரிந்த கொத்தாக பூசூடிய நப்பிண்ணையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர்மானை மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மைபூசிய கண்களை உடைய நப்பிண்ணையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை காரணம் கண நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா என்று கேட்கிறார்கள் பஞ்ச சயனம் என்பது அன்னத்தின் தூரிகை இளவம் பஞ்சு பூக்கள் புல் மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையாகும் அப்பேற்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குகிறானாம் கண்ணன் எழுவானா அவள்தான் எழ விடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தைகளை பார்க்கிறானாம் நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறானாம் தாயே நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்துச் சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் நன்றாய் இருங்கள் என்று ஒரே ஒரு வார்த்தாய் கிடைத்த ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தாலே போதும் என்கிறார்கள் மாணிக்கவாசகர் இயற்றிய திருவம்பாவை பதிகம் பத்தொன்பது கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சோர் புதுக்கு மெம்மச்சத்தார் உங்க பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சோர் புதுக்கு மெம்மச்சத்தார் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரை போம் கே எம் நின் அன்பரல்லாதோர் தோல் சேரற்க எம் கை கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகலங்கண் மற்றன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோணல் குதியே இங்கு இப்பரிசே மக்கு எம் கோதியில் எங்களிலன் ஞாயிறு எம கெலோர் எம் பாவா எங்களில ஞாயிறு எம கெலோர் எம் பாவா கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையிடம் விண்ணப்பிக்கிறோம் எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாக இருக்க வேண்டும் எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும் பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது இப்படி ஒரு பரிசை எம் பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன என்று தங்களுக்கேற்ற மணமகனை விரும்பி கேட்டு இறைவிடம் வேண்டுகிறார்கள் அக்காலத்தில் பெண்கள் எத்தகைய மனவாளன் தங்களுக்கு அமைய வேண்டும் என்று கேட்க உரிமை இருந்திருக்கிறது அதனால்தான் ஒரு பக்தன் தங்களுக்கு கணவனாக வேண்டுமென்றார்கள் அது மட்டுமல்ல நல்ல கணவன் அமைந்துவிட்டால் கிரகங்களின் மாற்றம் கூட ஏதும் செய்யாது என்று உறுதியாக சொல்கிறார்கள் இறைவனை உறுதியாக நம்புவோர்க்கு கிரகங்களின் தாக்கம் கூட எதுவும் அண்டாது என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும் நன்றி வணக்கம் மீண்டும் நாளை சந்திப்போம் என்றும் இறைப்பணியில் முருகேஸ்வரி தமிழாசிரியர் சித்திவயல்